Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில் நாம் காண விரும்புவது நம் வீடுகளுக்கு செய்ய வேண்டிய திருஷ்டி பூஜையை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். நம்முடைய வாழ்க்கையில் உயர்வு சில பேருக்கு பிடிக்காது. அதனால் நம்முடைய வாழ்வில் ஏற்றங்கள் இருப்பதை விட இரக்கங்கள் அதிகமாகவே இருக்கும். ஒரு உயர்வான நிலைக்கு நாம் செல்வதில் முற்றிலும் தடை ஏற்படும். நாம் ஒவ்வொரு முறையும் அதனை பற்றி சிந்தித்து கவலை கொண்டே இருப்போம். அப்படி நாம் இருக்கும் இடத்தில் ஒரு திருஷ்டி என்ற ஒன்று மற்றவர்களால் ஏற்படுத்தப்படுகிறது. உதாரணமாக கண் திருஷ்டியாக இருக்கலாம், செய்வினை கோளாறுகள் போன்ற விஷயங்கள் இருக்கலாம். அப்படி இருக்கும் விளைவுகளை எப்படி தீர்ப்பது என்பது பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வீடுகளுக்கு திருஷ்டி பரிகார பூஜை செய்து பற்றி துல்லியமாக பார்க்கலாம். நீங்கள் வாழ்கின்ற வீடு பழைய வீடாக இருப்பினும் சரி, இல்லை ஏற்கனவே கட்டில் கட்டி நின்ற வீடாக இருந்தாலும் சரி, இந்த பூஜையை செய்தால் நல்ல ஒரு சுபம் கிடைக்கும். முதலில் கோமியம் கொண்டு வீடு முழுவதும் தெளிக்கவும். வீட்டின் நடுப்பகுதியில் சுத்தப்படுத்தி நல்ல கோலம் இட்டு அலங்கரித்து வேப்ப எண்ணெய் தீபத்தை போட்டு நாம் போட்ட அந்த தீபத்திற்கு முன்னால் நாம் ஒரு பெரிய இலையை போடவும். அந்த இலையில் வெற்றிலையை, பழம், பாக்கு, தேங்காய், ஊதுபத்தி வைக்கவும். இதனை அனைத்தும் சரிசம அளவில் வைக்க வேண்டும். பிறகு மூன்று சந்து அல்லது நான்கு சந்து கூடும் இடத்தில் இருந்து மண்ணை கொண்டு வந்து பிசைந்து உருண்டையாக்கி கொள்ளவும். நீங்கள் மூன்று சந்து நான்கு சந்து கூடும் இடத்தில் நீங்கள் எடுத்து வந்த மண்ணை உருண்டையாக செய்த பின்னர் அந்த உருண்டை மண்ணுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கவும். அந்த உருண்டை பக்கத்தில் நவதானியத்தை ஒரு சிறிய தட்டில் வைக்க வேண்டும். மேலும் கோழி முட்டை ஒன்றையும் வைக்க வேண்டும். கோழி முட்டைக்கு கரும்புள்ளி செம்புள்ளி போன்றவற்றை வைக்கவும். ஒரு பெரிய அளவிலான பூசணிக்காய் எடுத்து அதில் ஒரு சிறிய துவாரம் இட்டு நவதானியத்தை போட்டு மஞ்சள் சுண்ணாம்பு போன்றவற்றை சேர்க்கவும். எக்காரணம் கொண்டும் இலையில் உள்ள நவதானியத்தை எடுக்கவே கூடாது. இப்பொழுது பூஜையை மெதுவாக ஆரம்பிக்கவும். பிறகு ஊதுபத்தி தீபத்தை அங்கே காட்டவும். தேங்காயை உடைத்து பின்னர் செந்நிற பூவை எடுத்து கொண்டு மண்ணுக்கு உருண்டையாக்கி மெதுவாக பூஜை செய்ய ஆரம்பிக்க வேண்டும். அந்த பூஜை மந்திரங்கள் என்ன என்பதை பற்றி நாங்கள் விரிவாக கூறுகிறோம். ஓம் சக்தி மகாசக்தி சர்வ வல்லமை நமோ பகவதி ஆனந்த ரூபி ஒத்தாண்டவரி சடாதரி நவ துர்க மகாகாளி ஓங்கார பீட ஸ்ரீ சக்தி நாயகி கபால திரிசூலி அகங்காரி வாழை பஞ்சாரி சிம்ம வாகினி சங்கமாரி சகோதரி ருத்ரி அந்தரி சுந்தரி ஆனந்த தாண்டவி ஓங்காரி சத்யகுரு சிங்காரி கங்கா பரமேஸ்வரி ஆதி பகவதி உமா மகேஸ்வரி சம்பவி ஆனந்த பைரவி மகேஸ்வரி பைரவி பாஞ்சாக நீலி வேதாள ருத்ரி திரிபுத்ஹானி மகங்களி மாதங்கி மயங்கிட சங்கரி அகிலாண்ட கோடி அனார்ந்த நாயகி சகி பிரம்மாண்ட நாயகி ஆதி முதல்வி.
என்று நாங்கள் கூறிய இந்த மந்திரத்தை பூஜித்து தேவியுடன் உங்களுக்கு குறைகளை சொல்லி மனதார அருள் கேட்கவும். பிறகு தேங்காய் மீது கற்பூரம் வைத்து வீடு முழுக்க சுற்றி வாசலில் சிதற அடிக்கவும். பூசணிக்காயில் கற்பூரம் வைத்து வீடு முழுக்க சுற்றி வந்து மூன்று சந்து கூடும் இடத்தில் போட்டு உடைத்து வரவும். சிறிய விறகு கொல்லினை துவாரத்தில் எரிய விட்டு அதில் எலுமிச்சம் பழத்தில் குங்குமம் விட்டு அறுத்து சிவப்பு நிற சாறை அக்னியில் மெதுவாக விடவும். பிறகு கோழி முட்டையை எடுத்து வீடு முழுக்க சுற்றிவிட்டு நறுக்கிய எலுமிச்சம் பழத்துடன் வீட்டின் பின்புறம் உள்ளது வேறு எங்கேயாவது துண்டு தூரமான இடத்தில் கொண்டு போய் விடவும். நீங்கள் செய்த நவதானியத்தையும் மண்ணு உருண்டையும் நேரில் விட்டு விட்டு வரவும். இந்த பூஜையை அமாவாசை இரவிலோ அல்லது ஞாயிற்றுக்கிழமை இரவிலோ நீங்கள் செய்யலாம். இதை நீங்கள் முறையாக பின்பற்றி வாருங்கள். உங்களுடைய வீடுகளுக்கு மற்றவர்களால் ஏற்படும் திருஷ்டி என்பது விரைவில் அகலும். அந்த தேவி உங்களுக்கு துணையாக வருவார் என்பது எவ்வித சந்தேகமும் இல்லை. எனவே இதனை முழுக்க முழுக்க அமாவாசை நாள் மட்டுமே செய்யுங்கள். உங்களுக்கு நேரம் கிடைக்கவில்லை என்றால் ஞாயிற்றுக்கிழமை இரவு செய்யுங்கள். இதை செய்த பின்னர் உங்கள் வீடு திருஷ்டி தோஷம் நிவர்த்தி செய்யப்படும். உங்கள் வாழ்க்கை வெற்றியடைய மனதார வாழ்த்துகிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். Deiveega palangal சேனல் சார்பாக எங்களுடைய வாழ்.